பெண்கள் மேலே பொதுவாக நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுது. அது அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்குது, நடந்துட்டு இருக்கு. காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம், திடீர்னு வந்தால் திணிப்பா.
Periyar Maniammai Institute of Science And Technology, Thanjavur. Choose who you want to be.
Vijay sir வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
ஆனால்
அவர் வந்து நீங்க நட்பா இருக்கிறீங்க. அதனால உங்க அந்த நட்பு அடிப்படையில் அவரோட கட்சியில எதுவும் நீங்க பொறுப்புல அவருக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுக்கு நடிப்பு தான். நம்ம ஊரில் மட்டும்தானே சார் இது பண்ண முடியும். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தானே சார் இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி பேச முடியும். நம்ம ஊரில் மட்டும்தானே இதை புரிஞ்சுப்பாங்க. மதுரை ரெகுலராக வர இடம்தான் மதுரை மீனாட்சி அம்மன், மல்லிகைப்பூ, ரொம்ப பிடிச்ச ஊர், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரகு தாத்தா பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீசர் பார்த்தீங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்க, ஒரு பாட்டு பார்த்துருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷ்னல் கண்டென்ட் பார்த்துருக்கீங்க. இந்த படம் ஒரு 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 மெசேஜ் எல்லாம் சொல்லுவோன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும், சிந்திக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஹிந்தி திணிப்பை பற்றி லைட்டாக பேசியிருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு ஒரு உதாரணம் மட்டும்தான். அந்த மாதிரி பெண்கள் மேலே திணிக்கப்படுற பல விஷயங்களை பற்றி, சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாமே ஒரு காமெடி ரூபமாக சொல்கிறது தான் இந்த படத்தில். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த படம் பார்த்து முடித்தா இது ஒரு யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். ஆனால் இது வந்து போய் ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு ஒரு ப்ரீச்சியாக அந்த மாதிரி பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. ஜாலியாக போய் பாப்கார்ன் சாப்பிட்டு ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு வர ஒரு படமாக இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
இந்த படம் வந்து பெண்மையை போற்றும் வண்ணமாக அமையக்கூடிய படமாகும்.
ஆமாம், கொஞ்சம் நீங்கள் டீ டீட்டெயில்டாக சொல்ல முடியாது.
டேய் பேக்ரவுண்டு பேக்ரவுண்டு மாற்றி சொல்கிறா. டேய் பேக்ரவுண்டு,
பட்
டேய் டேய்
பெண்ணியத்துக்காக போராடுறவங்க இந்த கயல்விழி அப்படிங்கிற கேரக்டர்.
டேய் பேக்ரவுண்டு,
ஸோ அந்த கேரக்டர் அப்படி இருக்கிறதுனால படத்துலேயும் அது கொஞ்சம் இருக்கும்.
டேய் பேக்ரவுண்ட் மாற்றி சொல்கிறா. ஆ Okay okay.
And அவங்க அன் இது நம்ம ஒரு செவன்ட்டீஸ் தான் காட்டுறோம். ஸோ அன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு எரால அவங்க ரொம்ப ஒரு ஃபார்வர்ட் மைண்டடான பர்சன், ஒரு ரொம்ப ஒரு போல்டான ஒரு பெண்.
லைட் இல்லையாப்பா?
பேட்டரி உட்காந்துருச்சு.
நான் கொஞ்சம் லைட் பேட்டரி கொடுறா.
இப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்குமான வித்தியாசமான ஒரு கதை அமைப்பா இருக்கு.
பேட்டரி கொடுறா.
இப்போ புரியல, இப்போ இருக்கிற
இப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கலாச்சாரத்துக்கு பெண் கலாச்சாரத்துக்கும்
இல்ல மேம், இப்ப இருக்க ட்ரெண்டுக்கான படமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு.
அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை இப்போ இல்லை, அவர் கேட்டது வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கும் அப்போ இருக்கிற பெண்களுக்கும் வித்தியாசம் காட்டுற மாதிரி.
பெண்களுக்குமான வித்தியாசத்தை காட்டக்கூடிய திரைப்படமாங்க.
அப்படி கிடையாது. பெ பெண்கள் மேலே பொதுவாக நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுது. அது அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்குது, நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அதான் நம்ம வந்து ஒரு இது ஒரு பெரிய விஷயமா காட்டி நம்ம சொல்லலை. ஆனால் சின்ன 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 டைலாக்ல சின்ன சின்ன விஷயமா சொல்லிட்டு போவோம். அப் அப்படி போகும்போது ஓ ஆமாம்ல, இதெல்லாம் பெண்கள் மேலே திணிக்கப்படுற விஷயங்கள் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதாவது படத்தில் வந்து ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவோம். காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம், திடீர்னு வந்தால் திணிப்பா அப்படின்னு கேட்போம். ஸோ காலங்காலமாக கலாச்சாரம் கலாச்சாரங்கிற பே பேரில் நிறைய திணிக்கப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை டச் பண்ணி டச் பண்ணி போகிறது தான் இந்த படத்தில். அது எல்லாமே ஒரு எதுவுமே சீரியஸாக இருக்காது, எல்லாமே ஒரு காமெடி வேர்ஷனில் தான் இருக்கும்.
அரசியல் பேசப்படுது, உங்களை அரசியல்ல நீங்க எதிர்பார்க்க முடியுமா தமிழக அரசு?
இல்ல, ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறீங்களா? அது அது ஒரு அரசியல் ட்ரெண்டா போகுது.
இல்லை
ஹிந்தி தெரியாது போனாங்கிறத வந்து ஒரு கட்சி பண்ணாங்க. இப்ப அது சார்ந்து போறீங்களான்னு கேக்குறாங்க.
இல்லை இல்லை நான் எந்த அரசியலுக்கும் வரல.
இல்ல, இப்ப விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
ஆனால்
அவர் வந்து நீங்க நட்பா இருக்கிறீங்க, அதனால உங்க அந்த நட்பு அடிப்படையில அவரோட கட்சியில எதுவும் நீங்க பொறுப்புல அவருக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
இல்லைங்க, இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுக்கு நடிப்பு தான். ஸோ இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை.
மேடம் எப்பவுமே
மேம், இப்போதைக்கு இல்ல அப்படின்னா அப்போ ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ ஃப்யூச்சரில் வந்துட்டு அப்புறம் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொ சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னேன்.
அப்ப ஆச அரசியல்ன்ற ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணமும் இருக்கு, ஆனா இப்ப இல்ல.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பொண்ணு அந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, என்ன என்ன பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா அடக்கமாக இருக்கணும், பொண்ணுங்கன்னா இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது என்ன பெண்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த அது அதுக்குண்டான ஒரு அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி போ போகிறோம் படத்தில்.
மேடம், பொதுவா மேடம் இந்த படம் வந்து கேஜிஎஃப் அப்புறம் வந்து காந்தாரா இந்த மாதிரியான ஒரு படங்களை கொடுத்த நிறுவனம் வந்து இப்ப ஒரு தமிழ் சினிமால வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் என்ன சிறப்பு?
இல்ல, தமிழக கலாச்சாரம் என்பது
அதான் வித்தியாசம்.
சார், இப்போ இப்போ கேஜிஎஃப் காந்தாரா எடுத்திருக்காங்க ஹொம்பாலே.
ஆமா.
ஸோ அவங்க வந்து அவங்களோட மொத படம் தான் இது தமிழில்.
ம்.
ஸோ அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை மொத படமாக எடுக்கணும்னாலே ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும்ல.
ம், அதான் என்ன?
ஸோ அது அந்த ஸ்பெஷல் தான் சார். அதுதான் தி நான் ஆக்சுவலாக மெயினான பாயிண்ட்டே சொல்லிட்டேன் நான். கதைங்கிறதே திணிப்பை பற்றி தான். அதை ஒரு ரொம்ப ஒரு காமெடியான ஒரு விஷுவலில் கொண்டு போகிறது தான் ஃபுல் கதையே.
மேம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு மொழியை மையமா வச்சு படம் எடுக்கிறீங்க, அது எப்படி?
சார் இது நம்ம ஊரில் மட்டும்தானே சார் இது பண்ண முடியும். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தானே சார் இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி பேச முடியும். நம்ம ஊரில் மட்டும்தானே இதை புரிஞ்சுப்பாங்க. அண்டு அதனால தான் பேரும் ரகு தாத்தா அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏ காமே ஏ கிசான் அந்த ஒரு இதுலேருந்து அதையும் ஹிந்தி சொல்லி சொல்லி கொடுக்கும்போது அப்படி சொன்ன ஒரு வார்த்தை ரகு தாத்தா அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு அழகான டைட்டில். அண்ட் அவர் இப்படி ஒன்று யோசிச்சிருக்காரு. எனக்கு எனக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சுமன் டைரக்டர் வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக ஒன்று யோசிச்சு ஒன்று பண்ணியிருக்காருல்ல. அதாவது ஒரு மொழி, இது வந்து நம்ம யாருமே இதை டச் பண்ணாத ஒரு விஷயம், அதை டச் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காருங்கும் போதே அது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயமா தான் எனக்கு தோணுது.
இந்த படத்துல உங்களோட ஒர்க் பண்ண அந்த
நீங்க
இந்த ரகுதாத்தான்ற படம் தமிழ் மக்களுக்கு ஒரு அவேர்னஸான படமா இருக்குமா?
கோ ஆர்டிஸ்ட்
ஹிந்தி திணிப்பு?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா, படம் பார்த்து முடிக்கும்போது அதாவது எல்லாமே ஃபுல்லாகவே காமெடியாக தான் இருக்கும். ஆனால் முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக சிந்திக்க வைக்கும், கண்டிப்பாக நம்மளை யோசிக்க வைக்கும், பெண்களையும் யோசிக்க வைக்கும், ஆண்களையும் யோசிக்க வைக்கும்.
தமிழ் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும்னு நீங்க
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு ஒரு நடிகையா நீங்க பல மொழிகள்ல திரைப்படங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இப்ப ஹிந்தி எதிர்ப்புங்க பொழுது அந்த பக்கம் போய் நீங்க திரைப்படம் பண்ணுகிற பொழுது அதுக்கான எதிர்ப்புகள் வலுக்காதா?
இல்லை, அது வந்து இப்போது ஆக்சுவலாக வந்து அப்போ நான் இந்த வருஷம் தான் ஹிந்தி டெபியூ பண்ணுறேன். டிசம்பரில் படம் ரிலீஸ் ஆகுது, பேபி ஜான் அப்படிங்கிற படம் பண்ணுறேன். ஒரு அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அது கரெக்டாக இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் தான் அந்த படமும் சைன் பண்ணுறேன் நான். கரெக்டாக ரகு தாத்தா பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தோட பேச்சே வந்தது. பட் எப்படி இருந்தாலும் சார், நம்ம ஒரு இப்போது இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது கூட அங்கே இருக்கிற சில மட் மக்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஹிந்தி ஹிந்தி டெபியூ இப்போ பண்ணுறீங்க, ஆனால் ஹிந்தியை பற்றி பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்கன்னு. நான் ஹிந் நம்ம ஹிந்தியை பற்றியே பேசல, நம்ம ஹிந்தி திணிப்பை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் அந்த திணிப்புங்கிற வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஹிந்திங்கிறது இல்லை, மொழிங்கிறது இல்லை, எந்த விஷயத்தில் ஒரு திணிப்பாக இருந்தாலுமே அது ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். ஸோ அதை வந்து ஒரு ஹிந்தி திணிப்பு நம்ம ஊரில் ரொம்ப கனெக்ட் பண்ணுற விஷயம், அதனால் அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சுருக்கோம்.
இப்ப இந்த துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு மேடம் இருக்கும்? நீங்க ஒரு பெண் நடிகையா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு?
இது சினிமா இல்லையா?
ஆ, சினிமா
ஏன் சார் இது பாதுகாப்புக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல பாதுகாப்பா இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய விமர்சனங்கள் நிறைய நடிகைகள்ட்ட இருந்தெல்லாம் சில சமயங்கள்ல வருது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
பாதுகாப்பெல்லாம் நல்லாவே தான் சார் இருக்குது. ஏன்னா பிரச்சனைன்னு வரணும்னா எந்த துறையில் வேணாலும் வரலாம். அது சினிமா தாங்கிறது இல்லை. சினிமாங்கிறது எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில் வருது. மற்ற துறையிலலாம் நம்ம கேட்காதனால நம்ம ஐ மீன் அது பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல, அதனால் வர்றதில்ல. அதனால் சினிமாங்கிறது அப்படி அது ஒரு அது ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயம் கிடையாது சார்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி தெரியும், பேசுவேன்.
இப்ப ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரகு தாத்தா மட்டும் இல்லாம தங்கலான் ஒரு நாலஞ்சு படம் வருது. உங்க படம் அதுக்கு எப்படி டஃப் கொடுக்குமா?
கண்டிப்பாக நிறைய பெ பெரிய படங்கள் வருது. ம, எனக்கு எல்லா ப- எல்லா படமுமே வெற்றி பெறணும்னு தான் ஆசை. அண்டு அஃப்கோர்ஸ் விக்ரம் சாரோட படம் வருது. I think boat அப்படின்னு அஹ், யோகி பாபு சார் ப யோகி பாபு அண்ணா படம் வருது.
அது ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆ சாரி சாரி இல்லை, இன்னொன்று டி ஆ ஓகே, அது வருது. ஸோ ரெண்டு மூணு ரிலீஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே நல்லா இருக்கணும். பட் இது வந்து ஜானராகவே வேறையாக இருக்கும். இது வந்து ஒரு சீரியஸான ஜானர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது ஒரு காமெடியாக இருக்குது. அதனால் இது மற்றதை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்தந்த ஒரு ஜானரில் இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். நிறைய பெண்களும் இருக்காங்க படத்தில். ஸோ ஒரு பொண்ணை வந்து டிஓபியாக இருக்கிறது இன்றைக்கி நிறைய இடத்துல நம்ம பார்க்கறதில்ல. ஸோ அவங்க தான் ஃபுல் இந்த நீங்கள் பார்த்த அழகான விஷுவல்ஸ்லாம் யாமினி தான் எடுத்திருக்காங்க. ஆம், அப்புறம் யா, இதுதான் மெயின் டெக்னீஷியன்ஸ்.
சூப்பர் ஐயா.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.